இது உங்கள் ஃபாஸ்ட் எயிட்டீன் செய்திகள். வணக்கம். கள்ளிப்பால் தாய்ப்பால் ஆக முடியாது. திமுக கள்ளிப்பால். அஇஅதிமுக ஜெயிக்கிற குதிரை, அதில் ஏறி முதல்வரும் துணை முதல்வரும் சவாரி செய்வார்கள் என திரைப்பட இயக்குனர் பி சி அன்பழகன் கன்னியாகுமரியில் பேட்டி. திரைப்பட இயக்குனர் பி சி அன்பழகன் கன்னியாகுமரியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: கள்ளிப்பால் தாய்ப்பால் ஆக முடியாது. திமுக கள்ளிப்பால். கனிமொழிக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருப்பவர் பாலியல் தொல்லை செய்தால் கிளிசரின் கண்ணீர் வந்துவிடும். தமிழ்நாட்டில் திமுக காரன் கற்பழிப்பு பண்ணினால் அவர் சைலண்ட் மோடுக்கு போய்விடுவார். நீலி கண்ணீர் கூட வடிக்க மாட்டார். தப்பு எங்கிருந்தாலும் தப்பு என்று சொல்ல வேண்டும். நீதி நீதிதான், தப்பு தப்புதான், அதர்மம் அதர்மம்தான். ஆறாயிரம் கிலோ தங்கத்தை தாய்க்குலங்களுக்கு அதிமுக அரசு வழங்கியுள்ளது. பனிரெண்டு லட்சம் குடும்பங்கள் திருமண உதவித்தொகை பெற்றிருக்கிறார்கள். நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபது கோடிகள் இதற்கு அதிமுக அரசு செலவு செய்துள்ளது. மாறி போல் வாரி வழங்கியது அதிமுக அரசு. அதனால் இந்த பொற்கால ஆட்சிக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். நான் சதா மக்களுக்கு நல்லது செய்து அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என முதல்வர் கூறியுள்ளார். நன்மை செய்ய வேண்டும் என்று தூங்கத் தெரியாத இமைகளோடு முதல்வர் உழைக்கிறார். அதனால் அதிமுக மீண்டும் அரியணை ஏறும். அதிமுக ஜெயிக்கிற குதிரை, அதில் ஏறி முதல்வரும் துணை முதல்வரும் சவாரி செய்வார்கள் என அவர் கூறினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலிலும் அஇஅதிமுக தான் ஜெயிக்கும். கள்ளிப்பால் தாய்ப்பால் ஆக முடியாது. திமுக கள்ளிப்பால். கனிமொழிக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பாலியல் தொல்லை பண்ணால் கனிமொழிக்கு கிளிசரின் கண்ணீர் வந்துடும். அதுவும் கிளிசரின் கண்ணீர். தமிழ்நாட்டில் திமுக காரன் எங்கேயாவது ஒரு கற்பழிப்பு பண்ணால் சைலண்ட் மோடுக்கு போயிடும். நீலி கண்ணீர் கூட வடிக்காது. தப்பு எங்கே இருந்தாலும் தப்புன்னு சொல்லணும். நீதி நீதி தான், தர்மம் தர்மம் தான், அதர்மம் அதர்மம் தான். ஆறாயிரம் கிலோ தங்கம் தாய்க்குலங்களுக்கு இந்த அஇஅதிமுக வழங்கியிருக்கும். பனிரெண்டு லட்சம் குடும்பங்கள் திருமண உதவி பெற்றிருக்கிறார்கள். நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடிகள் இதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். விவசாயத்துக்கு வாரி மாறி போல் வாரி வழங்கியது அஇஅதிமுக ஆட்சி. அதனால் அந்த ஆட்சி, இந்த பொற்கால ஆட்சியை மக்கள் முடிவு செய்து இரட்டை இலைக்கு வாக்களிப்பார்கள். முதல்வர் என்ன சொன்னார்? நான் சதா மக்களுக்கு நல்லது செய்யணும், அதிமுக ஆட்சியை கொண்டு வர வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்றே தூங்க தெரியாத இமைகளோடு அவர் உழைக்கிறார். அதனால் அதிமுக அரியணை ஏறும்.
அஇஅதிமுக ஜெயிக்கிற குதிரை, குதிரையில் பயணம் வருவார்கள். ஒரு பத்திரிகையாளர் நீங்களே சொல்கிறீங்க, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் முதல்வரும் துணை முதல்வரும் நீங்கள் திமுகன்னா சுரேஷ் ராஜன்கிட்ட தொடர்பு இருக்குன்னு கேட்குறீங்க. அப்படி தொடர்பு இருந்தால் முதல்வரும் துணை முதல்வரும் வழிகாட்டுதல் குழுவும் விடாது. தவறு செய்தவருக்கு அதிமுகவில் பாக பிரிவினையோட பார்க்க மாட்டாங்க, ஒரே பார்வை. அது யார் செய்தாலும் அந்த தொடர்பு இருந்தால் நீங்கள் கேட்குறீங்க, அப்படி ஒரு சம்பவம் இருக்காது என்று நம்புகிறேன். இருந்தால் தலைமை பார்த்துக்கொள்ளும், அதுக்கு தண்டனை உண்டு. இந்த கடவை கண்டிப்பாக அதிமுக எல்லா தொகுதியும் கைப்பற்றுறதுக்கு தான் எங்களுடைய அந்த போராட்டமும் ஓட்டமும் அதை நோக்கிய பார்வையும் இருக்கும். கண்டிப்பாக நாங்களும் எல்லா இடமும் ஜெயிப்போம்னு நம்பிக்கை எவரெஸ்ட்டை விட உயரமாக வச்சுருக்கோம்.
பிஜேபி கூட்டணியை நீங்கள் விரும்புகிறீங்களா?
அது எப்படி நீங்கள், இது என்ன கேள்வி இது? அது எங்கள் கூட தான் கூட்டணின்னு எல்லாருமே சொல்லியாச்சு. அவங்களும் அந்த எண்ணத்தில் இருக்காங்க. நாங்கள் வந்து எப்படி அந்த இமைகளும் பார்வைகளும் போல் ஒற்றுமையாக இருக்கிறோம். நீங்கள் ஏன் விரிசல் ஏற்படுத்திக்கிறீங்க? அப்படி ஒரு எண்ணமே கிடையாது, ஒற்றுமையோடு தான் இருக்கும். இந்த கேள்விக்கு இடம் இல்லை. ஒரு தெருவில் ராமஜெயம் ராமகீர்த்தனை பாடிக்கொண்டு பக்தர்கள் போய் கொண்டிருந்தார்கள். ஒருத்தன் அதை வேடிக்கை பார்த்து பரிகாசம் செய்தான். உடனே ஒரு ஞானி, எப்பா அப்படிலாம் பரிகாசம் பண்ணக்கூடாது, வாழ்க்கையில் ஒரு தடவையாக உனக்கு பிடிச்ச பிடிக்கல ஆத்மார்த்தமாக ராமகீர்த்தனையை சொல்லு, உனக்கு புண்ணியம் கிடைக்குன்னார். அவனும் ஒரு தடவை செய்தான், செத்தான், மேலே போனான். யம தர்மராஜன் கணக்கு முடிக்கணும். அவன் கணக்கை கொண்டு அவருக்கு முக்கியஸ்தர்கிட்ட கொண்டு நிப்பாட்டினான். இவனுக்கு என்ன கணக்கு, இவனை என்ன பார்க்கணும்? அவன் ராமகீர்த்தனை சொன்னான். ராமகீர்த்தனுக்கு எப்படி கணக்கு போடுறது? ஒன்றும் முடியாத, இவனை எங்கேயா கொண்டு போவோம், அதுக்கு மேலே உள்ள இந்திரன்கிட்ட கூட்டிகிட்டு போவோம் இன்னும் முடிவு பண்ணுறான். அவன் சொன்னான், இந்திரன்கிட்ட கூட்டிகிட்டு போனால் பல்லாக்கில் தான் என்ன கூட்டிகிட்டு போனோன்னா. சரி, யமதர்மன் பல்லாக்கில் கொண்டு போய் இந்திரன்ட்ட சொன்னான். அங்கேயும் அவர் இந்திர இந்திரன்னு கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சார். ராமகீர்த்தனை ராமஜெயம் சொன்னவனுக்கு நம்ம என்ன கணக்கு இருக்குது? இப்போ என்ன செய்யணும்? நம்ம பிரம்மாட்ட போவோம். அங்கேயும் இது சொன்னான், பல்லாக்கில் தூக்குன்னு. யமதர்மராஜனோட இந்திரனும் பல்லாக்கில் தூக்கிட்டு பிரம்மா எல்லாம் பல்லாக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் இனி நம்ம போக வேண்டிய இடம் வைகுண்டம் தான். மகாவிஷ்ணுகிட்டே போகணும். மகாவிஷ்ணுகிட்ட போய் இவனுக்கு என்ன கணக்கு, இவன் செத்துட்டான், அவனுக்கு கணக்கு தீர்க்கணும், ஆனால் ஒரு பெருங்கணக்கு இருக்குது, அதுக்கு எப்படி மார்க் போடுறது? சரி, மகாவிஷ்ணு சொன்னார், நீ என்ன சொன்னான்? ராமகீர்த்தனை சொல்லிட்டான், உங்களையே சொல்லிட்டான், இவனுக்கு என்ன கணக்கு? நீங்கள் எல்லாருமே பல்லாக்கில் வச்சு இவனை கொண்டு வந்தீங்களா, இதே அவனுக்கு கணக்கு தானே. இதோட என்ன அந்த ராம கீர்த்தனைக்கு நம்ம மார்க் போட முடியும்? அந்த பெருமைக்கு, அருமை பெருமைக்கு நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இதே பெருமை, நீங்கள் தூக்கி சுமந்ததே பெருமை. அதே போல் அஇஅதிமுக இயக்கம், புரட்சி தலைவருடைய தர்மம், புரட்சி தலைவருடைய தர்மங்கள் பெரும் பெரும் யாகமாக நின்று அந்த புண்ணிய கணக்கை சுமந்து நிற்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலும் அஇஅதிமுக தான் ஜெயிக்கும்.